எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திரடி பாப்பா. தமிழால் இணைவோம், நாம் தமிழராய் எழுவோம். உழுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்றார் வள்ளுவர். அந்த குறளுக்கு ஏற்ப காண முயலெய்த அம்பினீர் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. UPSC படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு செய்தி தான், ஒரு காணொலி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். JOB VACANCY, UPSC exam பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டாம். இந்தியாவில் நடக்கக்கூடிய எக்ஸாம்லேயே ஒரு உயர்வான தேர்வு. நிறைய பேருடைய கனவு சின்ன வயசில் IAS ஆகணும் அப்படிங்கிறது தான் இருக்கும். 5 வயசுல ஒரு குழந்தையை கூப்பிட்டு நீ என்ன ஆக போறேன்னு கேட்டால் நான் IAS ஆக போறேன்னு சொல்லுது. 10 வயசுல ஒரு குழந்தையை கூப்பிட்டு நீ என்ன ஆக போறேன்னு கேட்டால் IAS ஆக போறேன்னு சொல்லுது. 15 வயசுல கூப்பிட்டு கேட்டால் கூட நான் IAS ஆக போறேன்னு சொல்லுது. அந்த நேரத்தில் அவங்களுக்கு IAS exam எழுத வயசு இல்லை, தகுதியும் இல்லை, ஈவன் அவங்க கையில ஒரு பணம் கூட இல்லாமல் இருக்கலாம். அவங்களால டிசிஷன் எடுக்கவும் முடியாது. ஆனா அந்த வயசுல அவங்கள்ட்ட தன்னம்பிக்கை நிறைஞ்சிருந்ததுங்க. ஆனா இப்போ டிகிரி முடிச்சுட்டாங்க, அவங்களே டிசிஷன் எடுக்கலாம், அவங்களே சம்பாதிச்சு அதன் மூலமா அவங்களால படிக்க முடியும். ஆனா இந்த நேரத்துல நீ IAS படிக்கிறியான்னு கேட்டா நான் படிக்கலன்னு சொல்றாங்கங்க. ஏங்க, நம்பிக்கையா இருந்தது எப்படிங்க அவ நம்பிக்கையா மாறிச்சு? அப்போ சின்ன வயசுல நம்முடைய கனவெல்லாம் என்னாச்சுங்க? நாமளாவே அந்த டெஸ்டோடைய அந்த UPSC எக்ஸாமினுடைய இன்டர்ன்ஷிப் தெரிஞ்ச உடனே நம்மளுடைய இலக்கை வந்து நம்ம விட்டு கொடுத்துட்றோம், நம்ம லட்சியத்தை வந்து விட்டு கொடுத்துட்றோம். அப்போ இதுக்கு காரணம் என்ன? இந்த நம்பிக்கை எப்படி அவ நம்பிக்கையா மாறிச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது வாய்ப்பு இல்லாம மாறிடுச்சா இல்ல வழிகாட்டுதல் இல்லாம மாறிடுச்சா அப்படிங்கிறத நம்ம இங்க சிந்திக்க வேண்டியது இருக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் கைடன்ஸ், இது தமிழ் வழியில தமிழ்நாட்டு மாணவர்களுக்காகவும் தமிழ் வழியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்காகவும் இந்த வாய்ப்பும் வழிகாட்டுதலும் கிடைக்காம போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த UPSC எக்ஸாமை தமிழ்நாட்டில் ஒரு மிகச்சிறந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோக்கத்தில் நான் IAS எக்ஸாமுக்கு கோச்சிங்லாம் கொடுக்கல. பட் IAS எக்ஸாமை படிக்கணும், நான் IAS ஆகணும்னு ஆசைப்பட்ட அந்த சின்ன குழந்தைங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, உங்க எய்ம் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. உங்களுடைய எய்ம் என்னவோ அதை நிறைவேற்றுறதான் என் எய்ம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதான் நம்ம அப்பா அம்மாலாம் வந்து நம்மளை ஏன் படிக்க வச்சாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க பட்ட கஷ்டம் நம்ம படக்கூடாது அப்படின்னு தான் படிக்க வச்சாங்க. அதே போலதான் நான் பட்டு தேடி அலைஞ்சு கஷ்டப்பட்டதை என்னுடைய தம்பி தங்கச்சி என்னை சுத்தி இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கிறவங்க படக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் நான் UPSC எக்ஸாமுக்காக ஒரு டீம் ஒன்று ரெடி பண்றேன். அதாவது நம்பிக்கையா இருந்தது அவநம்பிக்கையா அப்படி மாறிச்சு. வாய்ப்பும் வழிகாட்டுதலும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிடைக்கணும். அதனால ஒருத்தர் டிராப் அவுட் ஆகக்கூடாது, யூபிஎஸ்சி படிக்கிற இலக்கில இருந்து பின்வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு டீம் ரெடி பண்ணி 2024, 25, 26 டார்கெட் பண்ணி இப்ப தமிழ்நாட்டில இருந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்றவங்களோட எண்ணிக்கை ரொம்ப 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 குறைஞ்சிருச்சு இல்லையா? வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படிம்பாங்க. வெள்ளத்தினுடைய அளவுக்கு ஏற்றவாறு நீர்ப்பூக்களினுடைய உயரம் இருக்கும். அதுபோல நம்ம எண்ணத்திற்கு ஏற்றவாறு தான் நம்மளுடைய உயர்வு இருக்கும். நம்முடைய எண்ணம் நிறைவேறாட்டாலும் பரவாயில்ல, அந்த எண்ணத்தை கைவிட்டு விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. பட் தமிழக மாணவர்கள் ஒரு காலத்துல போராடும் குணத்திற்கு வந்து உரித்தவர்களாக இருந்தாங்க. போர்க்குடிகளை பிறந்து விட்டு போர்க்களத்தை கண்டு அஞ்சுவதா அப்படின்னு சொன்னது போல அவ்வளவு சீக்கிரத்துல மனம் தளரவே மாட்டாங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம்ல அவ்வளவு சக்சஸ் பண்ணுவாங்க. ஒரு காலத்துல 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சமீப காலத்துல என்னாச்சு அப்படிங்கிறத பாருங்க. தமிழகத்திலிருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிளியர் பண்றவங்களோட எண்ணிக்கை என்ன ஆயிடுச்சுன்னா, 2013ல 150 பேர் கிளியர் பண்ணிருக்காங்க யூபிஎஸ்சி தமிழ்நாட்டில இருந்து. அது அப்படியே குறைஞ்சு 2014ல 118, 2015ல 82, 2016ல 78, 2017ல 42, 2018ல 45 பேர் தான் பாஸ் பண்ணிருக்காங்க. 2019ல 60 பேர், 2020ல 36 பேர். இப்ப 2021 வந்துச்சு பாருங்க ரிசல்ட். அந்த ரிசல்ட்ல மொத்தமே 27 பேர் தான் கிளியர் பண்ணிருக்காங்க. இது நியர்லி 3.94%, 4% பேர் தான் யூபிஎஸ்சி ரிசல்ட்ல தமிழ்நாட்டில இருந்து கிளியர் பண்ணிருக்காங்க. சரி, இதை கேட்டுட்டு நம்ம அப்படியே போயிட முடியாது இல்லையா? அப்படியே போயிட முடியுமா இல்லையா? நாம இந்த நாடு என்ன உனக்கு பண்ணுச்சு அப்படின்னு கேட்காம இந்த நாட்டுக்கு நீ என்ன பண்ண அப்படின்னு நம்ம கேட்கணும். இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நம்ம கோச்சிங் கொடுக்குறோம்னா இங்க இருக்க யாரோ ஒருத்தர் தான் அதை ஜெயிக்க போறாங்க. ஒன்று மதுரைக்காரன் பாஸ் பண்ணலன்னா திருநெல்வேலிக்காரன் பாஸ் பண்ண போறான், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா யூபிஎஸ்சி எக்ஸாம் நம்ம ஒருவேளை கிளியர் பண்ணலன்னா நிச்சயமா வேற ஏதோ ஒரு ஸ்டேட்ல இருக்கிறவங்க கிளியர் பண்ண போறாங்க. பட் இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் என் பிள்ளைங்களுக்கு தான் பார்க்க முடியும். அவங்களும் யாது முறை யாவரும் கேளீர் தான், அந்த பண்பு நமக்கு இருக்குதான். பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் என் பிள்ளைய கொஞ்சம் தான் ஆகணும், வேற வழி இல்லை. அது எப்படி சொல்லலாம், எல்லாரும் நல்லா இருக்கணும் சொல்லுவாங்களே, எல்லாரும் எல்லாம் பெற்று இருக்கணும். பட் அந்த ஆளக்கூடிய ஒரு பொறுப்புல வந்து தமிழன் இருக்கணும் அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு ஆசை. நாடு என்ன செஞ்சது உனக்கு அப்படின்னு சொல்லாம நாட்டுக்கு நீ என்ன செஞ்ச அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நம்மளை உள்ள உறுத்திக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து தமிழகம் முழுவதும் டாப் ஐஏஎஸ் அகாடமி வந்து ஒரு 50 கிளைகள் இருக்கு. இதன் மூலமா யூபிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீ என்ன பண்ணன அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு உள்ளுணர்வு உறுத்திக்கிட்டே இருக்கிறதால, ஸோ நம்ம இவ்வளவு நாளா எந்த நோக்கத்துக்காக இந்த இன்ஸ்டியூட் நடத்திட்டு இருந்தோமோ அதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான டார்கெட்டும் நமக்கு இருக்குது. யூபிஎஸ்சி எக்ஸாம் இது வரைக்கும் படிக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகங்க. ஒவ்வொரு வருஷமும் 10,000 இருந்து 15,000 பேர் டெல்லிக்கும் சென்னைக்கும் போய் யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறதுக்காக போறாங்க. ஆனா அவங்க போகும்போது நல்ல ஒரு ஃபயரா போறாங்க. பட் திருப்பி ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்ல டிராப் அவுட் ஆகி வந்துடுறாங்க. இதை கண்டுபிடிச்சி இதை சரி பண்ணணுங்க. அதற்கான ஒரு பெரும் முயற்சியில வந்து நாம மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஈடுபடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளா இருக்கு. நிச்சயமா அவங்களுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் நான் பார்த்துட்டேன், பேசிக் தெரியாம அடிப்படை அறிவு கூட இல்லாம இங்கிருந்து சென்னைக்கும் டெல்லிக்கும் போறாங்க. அதனாலதான் அவங்க அங்க போய் பேசிக் கத்துக்கிட்டதுக்கே அவங்க எனர்ஜி எல்லாம் போயிடுது. அதான் NCERT புக்கை கம்ப்ளீட் பண்றதுக்கே 2 இயர்ஸ் ஆயிடுது. அதுக்குள்ள அவங்க வீட்டுல ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியால எவ்வளவு நாள் டெல்லியில சென்னையில வச்சு படிக்க வச்சிட முடியும்? ஐஏஎஸ் பாஸ் பண்றவங்களாம் பெரும்பாலும் பாருங்க, middle class, low class, middle low class இப்படி தான் இருப்பாங்க. அப்பர் கிளாஸஸ்ல இருக்கிறவங்க ரொம்ப கம்மி தான். நம்ம தமிழ்நாட்டில இருந்து கிளியர் பண்றவங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ தமிழக மாணவர்கள் வந்து யூபிஎஸ்சி இடைநிறுத்தம் பண்ணக்கூடாது. நம்ம வந்து ஐஏஎஸ் கோச்சிங் கொடுத்து ஐஏஎஸ் சொல்லி கொடுக்குறேன்லாம் இல்லை. என்ன பிரச்சனை உனக்கு, அந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணணுங்க. கொலைவாளின இடடா மிகு கொடியோர் செயல் அறவே குகைவாள் ஒரு புலியே அப்படின்னு சொல்லி பாடினார் பாத்தீங்களா பாரதிதாசன். அது போல உயர் குணமேவிய தமிழா நீ வந்து விட்டுட்டு இருக்கக்கூடாது இல்லையா? ஒரு நேரத்துல இந்தியா முழுவதும் தமிழக ஐஏஎஸ் அதிகாரிகள் இருந்தாங்க. இப்போ அவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருச்சு. இனிமே அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நாமெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருந்தா நல்லா இருக்காது. அதற்கான ஒரு பெரும் முயற்சியை தான் நம்ம இப்போ எடுக்கிறோம். அதாவது அவங்களுக்கு தேவையான அத்தனை தகவலும் ஒரே இடத்துல கிடைக்கணும். அது ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கிடைக்கணும். அவங்க என்ன ஒரு +2 படிக்கிறான் ஒரு பையன், அவன் ஐஏஎஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டா அவன் என்ன புஸ்தகம் படிக்கணும், எப்படி கைடன்ஸ்ல இருக்கணும். ஒரு ஸ்கூல் படிக்கிற 6th படிக்கிற பையன்ல இருந்து ஒரு college first year second year third இயர்ல அந்தந்த ஏஜுக்கு என்னென்ன புக்கு படிக்கணும். ஏன்னா அவன்கிட்ட போய் நிறைய திணிச்சிடவும் முடியாது நம்ம இல்லையா? அப்போ ஒரு ஸ்கூல் காலேஜ் லெவல்ல அவனை ஒரு சரியான முறையில் அவனை அவேர்னஸ் ஏற்படுத்தி கூட்டிட்டு வரணும். அவன் இங்கிருந்து சென்னை டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடி எந்த கோச்சிங் சென்டர்ஸ்ல படிக்கணும், எப்படி அவன் படிக்கணும், அதுக்கு முன்னாடி அவன் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போகணும், அதெல்லாம் சமூக வலைதளங்கள்ல அவன் எளிமையா அவன் கையில கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். உங்களுக்கு நல்லா தெரியும், யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து கொஸ்டின் பேப்பர் எல்லாமே ஒன்று ஹிந்தியில இருக்கும், இல்லைன்னா இங்கிலீஷ்ல தான் இருக்கும். இது வந்து சமூக நீதி கிடையாது, நிச்சயமா சமூக நீதி இல்லை. ஏன்னா தாய்மொழியில சிந்திச்சு ஹிந்தியில எக்ஸாம் எழுதுறாங்க. பட் அதே இங்கிலீஷ்ல வந்து நம்ம தாய்மொழியில இருந்து இங்கிலீஷுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி திங்க் பண்ணும்போது யூபிஎஸ்சி எக்ஸாம்ல அந்த குரூஷியலா இருக்கிறதே அந்த டைம் மேனேஜ்மெண்ட் தான். அதுல நம்ம நிறைய பேர் அடிபட்டு போயிடுறோம். ஸோ பட் இங்கிலீஷுங்கிறது ஒரு அடிப்படை அறிவு, அது கட்டாயம் வேணும். ஏன்னா தமிழர்கள் உலக ஆள வேண்டும், இந்தியா முழுவதும் ஆள வேண்டும்னா நிச்சயமா ஆங்கில அறிவுங்கிறது அவசியம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் இந்த இதையும் தாண்டி வென்றி வரக்கூடிய ஒரு ஆற்றல் நம்மகிட்ட இருக்கு. அது இடைக்காலத்தை மறைந்திருக்கு. அதை மீண்டும் வெளிக்கொண்டு வர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா அது பிரச்சனைக்கு எனக்கு சொல்யூஷனை தேடணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால எல்லாரும் வந்து இது மாதிரி கம்மியாயிடுச்சு ரிசல்ட்னு சொல்லிட்டு போறதை நம்மளும் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா நெஞ்சு பொறுக்குது இல்லையே அப்படிங்கிறது போல இருக்கு. ஸோ நாம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி நம்ம எடுக்க போறோம். இதுலதான் நமக்கு சந்தோஷமும் இருக்கு. ஒன்றும் ஒப்புரவினால் வரும் கேடனில் அக்தொருவன் விற்றுக்கொள் தக்கதுடை தின்னான். தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செய்த பொருட்டு, நம்ம பாடுபட்டு உழைக்கக்கூடிய பொருள் எல்லாம் தகுதியானவர்களுக்கு கொடுத்து உதவுறதுக்கு தான். அதுவும் உயர்வான இலக்குடையவர்களுக்கு கொடுத்து உதவுதுன்னா இதுக்கு மேல பேரின்பம் வேற ஒண்ணுமே இல்லை. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. ஏன் சார் இதெல்லாம் நீங்க எடுத்து பண்ணணும் அப்படின்னா, இதை தவிர இந்த உயிருக்கு ஊதியம் வேற ஒன்றும் இல்லை. புகழோட வாழ்றதும் இல்லாதவங்களுக்கு தேவையான வழிகாட்டுதலை கொடுக்கறத தவிர வேற ஒன்றும் இந்த உயிருக்கு பெருமையான ஒன்றும் இல்லை. ஸோ இந்த விஷயங்களை பாருங்க. நம்ம என்னெல்லாம் பண்றோம் அப்படின்னா, தமிழ் வழியில யூபிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு தகுதியான பயிற்சி தொகுப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். தமிழை விருப்ப பாடமா எடுத்தவங்களுக்கு சரியான முறையில அவங்களுக்கு தமிழ் விருப்ப பாடத்துக்கான வகுப்புகள் எல்லாத்தையும் அவங்களுக்கு எளிமையா கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அது ரிலேட்டடா யூபிஎஸ்சி கிட்டத்தட்ட இந்த 5 வருஷமா படிச்சு டிராப் அவுட் ஆனவங்க நிச்சயமா 50,000 பேருக்கு மேல இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாரும் நிச்சயமா நம்மளுடைய கனவை அடைய முடியலன்ற வருத்தத்தில் இருப்பாங்க. நாம திருப்பி நான் சொல்றேன், நம்ம அப்பா அம்மா எல்லாம் நாம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாது, நம்மளை டிகிரி படிக்க வச்சாங்க. நீங்க பட்ட கஷ்டம் உங்க சமுதாயம் படக்கூடாது அப்படிங்கிற எண்ணமுடைய நீங்க இந்த சொசைட்டிக்கு எனக்கு இந்த கைடன்ஸ் கிடைக்கல, அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லிட்டு மட்டும் இருந்துட்டா போதாது இல்லையா? நம்ம சொல்லிட்டு இங்கேயே இருந்துட்டோம்னா என்ன மாற்றங்கள் வந்துட போகுது? நாம ஏதாவது ஒரு 10 பேருக்கு வழி காட்டணும். நான் பட்ட கஷ்டம் என்னுடைய சொசைட்டில யாரும் படக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா போதும். ஸோ தமிழ் விருப்ப பாடம் படிச்ச டீச்சர்ஸ் எனக்கு வேணும். இவங்களை நான் ஒரு கோஆர்டினேட் பண்ணி சமூக வலைதளத்திலேயே அந்த ஒட்டுமொத்த சிலபஸுக்கான வகுப்புகளை நம்ம கொடுத்தோம்னா நிச்சயமா அவங்க படிப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்சிஆர்டி புக்கை படிக்கிறது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா இருக்குங்க. அதுவும் தமிழ் வழியில படிச்ச மாணவர்களுக்கு அந்த என்சிஆர்டி புக்கு கொஸ்டின் என்சிஆர்டி படிச்சா போதும்னு எல்லாரும் சொல்றாங்க. பட் ஒரு தமிழ் வழியில படிச்ச மாணவர்கள் என்சிஆர்டி புக்கை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க? அப்போ என்சிஆர்டி புக்கை தமிழாக்கம் பண்ணி, அதாவது புக்கை இங்கிலீஷ்லேயே அவன் படிக்கட்டும், பட் அதை தமிழ் எக்ஸ்பிளனேஷன்ல முழுமையா எங்கேயும் கிடைக்கல. ஒவ்வொரு பக்கமும் அவன் தேடி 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 கஷ்டப்பட்டு படிக்கிறான். இங்க இருந்து அவன் டெல்லிக்கு போய் என்சிஆர்டி புக்கை தான் படிக்கிறான், அதான் உண்மை. இங்க இருந்து அவன் சென்னைக்கு போய் என்சிஆர்டி புக்கை தான் படிக்கிறான் ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ். அதுக்குள்ளேயே அவன் எனர்ஜி எல்லாம் போயிடுது. அதுக்குள்ளேயே அவன் ஒரு அட்டம் கொடுத்துட்றான். என்னைக்குமே ஒரு ஃபோர்ஸோட போகும்போது தான் முதல் கோணல் முற்றிலும் கோணல்ன்ற மாதிரி ஆயிடுது இல்லையா? அந்த ஃபோர்ஸ், அந்த இனிஷியல் தொடக்க நிலைக்கு வந்து நம்ம அவனுக்கு கொடுக்கணும். நீ நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய எக்ஸாம்லாம் யூபிஎஸ்சி எக்ஸாம் கிடையாது. நிறைய பேர் ரொம்ப சாதாரணமா பண்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க 2019 யூபிஎஸ்சி கிளியர் பண்ணாங்க. 2021 அவங்க தங்கச்சி கிளியர் பண்ணிட்டாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருது? ஒருவேளை 2019 பாஸ் பண்ண அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தாங்கன்னா 2021 பாஸ் பண்ண அவ தங்கச்சிக்கு தனக்குள்ள ஒரு ஐஏஎஸ் இருக்கான்னே தெரிஞ்சிருக்காது. அவங்களால எப்படி கிளியர் பண்ண முடிஞ்சது? அக்கா பாஸ் பண்ணதால நம்ம தங்கச்சியால பாஸ் பண்ண முடியும்னு அது நம்புச்சு. அதுக்கு வாய்ப்பு வழிகாட்டுதலும் கிடைச்சிச்சு. அப்ப வெற்றி அப்படிங்கிறது யாரும் அடைய முடியாத ஒரு விஷயம்லாம் கிடையாது. யாரோ ஒருத்தர் போனா அதை பார்த்து போகக்கூடிய ஒரு சாதாரண பாதை தான். அதை முதல் தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கணும். யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்றதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான வேலை இல்லை. அதாவது அதே மாதிரி யூபிஎஸ்சிக்கு கைட் பண்றீங்க அப்படிங்கிறது நான் திருப்பி சொல்றேன். உங்களுடைய நான் அதாவது சொல்லுவாங்க, நீங்க எத்தனை சார் ஐஏஎஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணிருக்கீங்க? ஒருத்தரை வழிகாட்டுறதுக்கு அவங்க கூட உறுதுணையா இருக்கிறதுக்கு ஒரு தாய் தந்தையினுடைய உள்ளம் இருந்தாலே போதும், ஒரு நண்பனுடைய உள்ளம் இருந்தா போதும், ஒரு ஆசிரியனுடைய உள்ளம் இருந்தா போதும். அதை தான் நம்ம சரி பண்ண போறோன்றோம். அவங்களுக்கான பிளாட்ஃபார்ம் கிளியரா இருக்கணும்.
அவன் ஸ்கூல் காலேஜஸ்லேயே அவன் ரூட்டை பிடிக்கணும். இதுதான் நம்மளுடைய எய்ம். இது அவனுக்கு சீப்பாக கிடைக்கணும். அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப எளிமையாக கட்டணம் இல்லாமல் கூட கிடைக்கிறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இது. ஸோ இது மாதிரி யாராவது ஒர்க் பண்ணணும்னு வில்லிங்காக இருந்தீங்கன்னா தாராளமாக என்னுடைய ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், அதில் என்னுடைய மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடியில் நீங்கள் உங்களுடைய ரெசியூமை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்க. நான் லிங்கும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல போய் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுங்க. ஒரு டீம் ஒர்க்காக எடுத்து பண்ணி ஒரு 2 years 3 years ப்ராஜெக்டாக எடுத்து பண்ணலாம். நிச்சயமா ஒரு மாற்றங்கள் வரும். நான் திருப்பி சொல்றேன், நமக்கு முயற்சி தான் முக்கியம், முடிவு முக்கியம் இல்லை. In a gentle way you can shake the world அப்படிங்கிறாரு மகாத்மா காந்தி. சாதாரண வழியிலேயே இந்த உலகத்தை உன்னால் உலுக்க முடியும். நாமெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது, நம்ம அசாதாரணமான ஆளு. அப்ப நாம எவ்வளவு காட்டணும் திருப்பி அப்படிங்கிறத சொல்லவே வேண்டாம். நம்மளால இன்னும் நிறைய எஃபோர்ட் போட முடியும். ஸோ நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளுன்னு நம்ம என்னைக்குமே நம்முடைய ஆழ் மனம் ஆன்மா நம்புது. அப்படி இருக்கும்போது இது நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்க போறது இல்லை. சரி பாருங்க. ஸோ அடுத்து நம்ம இதுக்கான சேனல் கிரியேட் பண்ணி அந்த சேனல்ல போதுமான அளவுக்கு ஒரு நடப்பு கரண்ட் அஃபேர்ஸா இருக்கட்டும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய சின்ன சின்ன யூடியூப் சேனல் பண்றாங்க. எக்கனாமிக்கலா அவங்க கஷ்டப்படுறதால அவங்களால கண்டினியூவா பண்ண முடியல. அவங்க ஒரு கொஞ்ச நாள்லயே அதை வந்து ஒரு மணி ஓரியன்டா மாற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இந்த மாதிரி நிறைய பர்சனல் இஷ்யூ இருக்கு. அதை தாண்டி ஒருத்தர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அப்படி சொல்றது, பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லைன்னு சொல்லலாம். இது ரெண்டும் இருக்கிற இடத்துல அதை வழி நடத்தணுன்ற ஆர்வம் இருக்கிறது இல்லை, ஆர்வம் இருக்கிற இடத்துல வந்து அவனுக்கு போதுமான நேரம் இருக்கிறது இல்லை. இப்படி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போகும். இது எல்லாம் கூடி வரக்கூடிய ஒரு ஆளா இருக்கணும் நம்ம அப்படின்னு நான் அடிக்கடி நினைச்சிட்டே இருப்பேன். அது ஏதோ இறைவனுடைய ஆசீர்வாதத்தால கிடைச்சிருக்கு, அதை நம்ம விட்டுறக்கூடாது. நிச்சயமா நம்ம பண்ணுவோம். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இந்த ஒரு திருக்குறளை நம்பி நம்ம தாராளமா இந்த களத்துல நம்மளாம் இறங்கலாம். ஸோ பாருங்க. ஸோ யூடியூப் நம்ம நடத்தி அதுல சில கோஆர்டினேட்டர்ஸ்லாம் எனக்கு தேவைப்படுறாங்க. எல்லாம் UPSC prelims mains interview attend பண்ணவங்க மட்டும்தான் எனக்கு வேணும். ஏன்னா அவங்களால மட்டும்தான் கைட் பண்றது ஈஸியா இருக்கும் இல்லையா? நான் ஆல்ரெடி வந்து போராடின, எப்படி சொல்றதுன்னா போராடக்கூடிய அந்த ஒரு மூர்க்க குணம் உள்ள எனக்கு ஒரு படை வேணும் எனக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. சரியா, அது கொஞ்சம் பாருங்க. ஸோ அடுத்து டிரான்ஸ்லேட்டர், அதாவது நீங்க என்ன ஒர்க் பண்றீங்களோ அதுக்கான சன்மானம் என்னால் கொடுக்க முடியும், அதுக்கான கான்ட்ரிபியூஷன் செலவை என்னால் செய்ய முடியும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். அதனால நான் ஓடி ஓடி உழைக்க ரெடியா இருக்கிறேன். உங்களுக்கு தேவையானதை நான் கொடுத்துடுவேன். பட் எனக்கு அந்த சர்வீஸ் மைண்டோட ஒர்க் பண்ணக்கூடிய டீம் வேணும் எனக்கு. ஸோ டிரான்ஸ்லேட்டர் நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ என் கையில் ஒரு 30 டைபிஸ்ட் இருக்காங்க. ஒரு நாள் என்னால் 1000 பக்கம் டைப் பண்ண முடியும். என்கிட்ட கரெக்டாக ஆள் இருந்தால் தமிழ் வழியில நிறைய புத்தகங்களை ரெடி பண்ணி அந்த மாணவர்களை படிக்க வைக்க முடியும். ஸோ டிரான்ஸ்லேட்டர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் எவாலுவேஷன். எனக்கு தெரிஞ்சு ரீசெண்டாக கூட ஒரு பாப்பா வந்து டெய்லி நான் ஒரு தமிழ் கொஸ்டின் ஒரு ஆன்சர் எழுதி உங்களுக்கு போட்டுறேன் சார், நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, நீங்கள் எனக்கு வந்து அதை திருத்தியெல்லாம் தர வேண்டாம், ஆனால் நான் உங்களுக்கு போடுறதால நான் டெய்லி எழுதி எழுதி போட்டு என் டார்கெட்டை அச்சீவ் பண்ணிக்கிடுவேன்னு சொன்னிச்சு. எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. அப்போ நம்ம கையில ஏற்கனவே மெயின்ஸ் எழுதுன நிறைய பேர் கையில வச்சிருந்தோம்னா தாராளமா அவங்கள்ட்ட கொடுத்து திருத்தி தர சொல்றான். அப்போ எல்லாம் எனக்கு அதாவது providing urban facilities in rural ஏரியாஸ்னா நாம இப்போ இன்னைக்கு குரூப் 2 மெயின்ஸுக்கு இன்னைக்கு எல்லாரும் எல்லா ஊர்ல இருந்து மெயின்ஸுக்கு படிக்கிறோம். இது வந்து ஒரு ரைட்டிங் ரெவல்யூஷன், ஒரு எழுத்து புரட்சி. 60,000 அறிவாளிகள் வந்து உருவாகுறாங்க. ஸ்கில்லுங்கிறது ஒண்ணுதாங்க. ஒரு பேப்பர் எழுதினாலும் அதே ஸ்கில்லு தான், 9 பேப்பர் எழுதினாலும் அதே ஸ்கில் தான், 3 பேப்பர் எழுதினாலும் அதே ஸ்கில் தான். ஆக இந்த குரூப் 2 மெயின்ஸ் எழுதுற ஒவ்வொருத்தரும் ஒரு ஐஏஎஸ் தேர்வு எழுதுறதுக்கான ஆரம்ப படிக்கட்டுல ஏறி நிற்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களே அறியலை அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான ஒரு விஷயம். இது ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை ஏற்படுத்துது. இதை தான் நானும் ரொம்ப லைக் பண்றேன். இதை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இப்படி ஒரு மாற்றத்தை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். குரூப் 2 மெயின்ஸுக்கு உண்மையிலேயே நம்ம வந்து ஒரு நன்றியை சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் குரூப் 2 படிச்சுட்டு அதை வச்சு குரூப் 1 UPSC எல்லாம் கிளியர் பண்ண போறாங்க வருங்காலத்துல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது ஒரு மெத்தடு, மேல இருந்து கீழே வர்றது ஒரு மெத்தடு. இவ்வளவு நாள் அப்படித்தானே வந்துட்டு இருந்தாங்க, இனிமே கீழே இருந்து மேலே போவான் எங்க ஆளு. அது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அதுக்கு உண்மையிலேயே டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம வந்து நன்றி சொல்லி தான் ஆகணும். ஸோ இதை பாருங்க. ஸோ அதே போல எனக்கு இந்த பேப்பர் எவாலுவேஷன் பண்ணக்கூடியவங்க, எனக்கு ஆன்லைன் ஆஃப்லைன் இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவை நம்ம எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். நமக்கு கிடைச்ச மிகச்சிறந்த ஒரு ஆயுதம் என்னன்னா சோசியல் மீடியா. உண்மை, அது நட்பா இருந்தாலும் சரி, உறவுகளா இருந்தாலும் சரி, அதை எப்படி நம்ம பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஸோ கேரளால ஒருத்தங்க வெறும் சோசியல் மீடியா மட்டும் பயன்படுத்தி வீட்டுக்கே தெரியாம UPSC clear பண்ணாங்கன்னு ஒரு ஆர்டிகல் படித்தேன். ஸோ அப்போ அவங்க என்ன தேடுதாங்களோ இன்னைக்கு அந்த சோசியல் மீடியால இருக்கு. நீ அதை தேடுறதுக்கு உனக்கு சிந்தனை வேணும், தேடணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையும் எண்ணத்தையும் உனக்குள்ள ஏற்படுத்தணும் ஆள் மனசுல. அதை தேடுறதையும் உனக்கு எப்படி தேடணும்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா போதும். இன்னைக்கு உள்ள சோசியல் மீடியால இருந்த இடத்துல இருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். சாதிக்க வந்து முன்ன மாதிரியெல்லாம் எந்த தடையும் இப்ப இல்லை. நீ நினைச்சா உன்னால முடியும். அப்ப எண்ணியர் எண்ணியாங்க எய்துவார், எண்ணியர் திண்ணியராக பெறுங்கிறது போல நினைச்சதுல நம்ம அடையணும்னு நினைச்சா நம்மளால முடியும். நாம எந்த நிலையில இருக்கிறோன்றது முக்கியம் இல்லை, எந்த நிலையில இருக்கோம் நம்ம ஆசைப்படுறோம். அது சூழாமல் தாமே முடிவெய்தும் தம் குடியை தாளாது உஞ்சற்றுபவருக்கு. அது நீ ஆராயவே வேண்டாம், அதுக்கான வழி உனக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இதா இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இதே நான் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்து என்னால் பண்ணியிருந்திருக்க முடியாது. இந்த லெவலுக்கு வரப்போய் என்னால் எடுத்து பண்ண முடியும். நான் திருப்பி சொல்றேன், ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் வைக்கணும், ஸ்ட்ரென்த் சேர்க்கணும், கூட்டம் சேர்க்கணும், ஐஏஎஸ் நடத்தணும், இது என்னோட எய்ம் கிடையாது. இங்கிருந்து படிக்க சென்னைக்கு போறியா, டெல்லிக்கு போறியா போ, ஆனா பேசிக் தெரிஞ்சுட்டு போ. அங்கிருந்து திருப்பி வாரியா, திருப்பி வரக்கூடாது. நீ உன்னை இடைநிறுத்தமே நீ பண்ணக்கூடாது. உனக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஸ்டடி ஹால்ல இருந்து நீ படிக்கணும். நீ எல்லா விதத்திலையும் உன் என்ன நோக்கத்துக்காக நீ இங்கிருந்து கிளம்புனியோ அந்த நோக்கத்தை நீ நிறைவேறிட்டு தான் வரணும். அதுக்கு என்ன தடங்கள் வருதோ அதை சரி பண்ணி கொடுக்கணும். இதுதான். இதை நம்ம பண்ண வீட்டில் இருந்துட்டே அவன் UPSC படிக்கிறதுக்கு தேவையான ஒரு அட்மாஸ்பியரையோ ஒரு கவுன்சிலிங்கையோ ஒரு கையை பிடிச்சி தூக்கி விடுறதையோ நம்ம செஞ்சா போதும். அதை தாண்டி நம்ம வேற ஒன்றும் பண்ண வேண்டாம், வேற ஒன்றும் நம்ம பண்ண வேண்டாம். சரியா? ஸோ ரைட், அடுத்து பாருங்க. ஸோ நிறைய ஸ்கூல் காலேஜஸ்ல அவேர்னஸ் கேம்ப் நடத்தணும், அதுக்கு எனக்கு ஒரு டீம் வேணும். தென் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரெகுலரா ஹிந்து பேப்பராக இருக்கட்டும், தமிழ் பேப்பர்களாக இருக்கட்டும், அதுல இருந்து எடுத்து அவங்கள சிந்திக்கிற மாதிரி எடுத்து நம்ம போட்டு விடணும். அதுக்கு எனக்கு ஒரு டீம் வேணும். தென் வந்து ஸ்டடி ஹால் நான் நிறைய இடங்கள்ல UPSC படிக்கிறதுக்காக ரெடி பண்ண போறேன். ஸோ அந்த ஸ்டடி ஹால் மேனேஜ் பண்ணுறதுக்கு அது ரிலேட்டடாக எனக்கு கொஞ்சம் வேணும். ஸோ இன்னும் நான் நிறைய ரெக்ரூட் பண்ணலாம் அப்படின்றது இருக்கேன். ஸோ அது ரிலேட்டடாக நீங்கள் UPSC சம்மந்தமாக ஒர்க் பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் வந்து உங்களுடைய ரெஸ்யூமை வந்து அப்லோட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு எக்கனாமிக்கலாக திங்க் பண்ணுற யாரும் வராதீங்க. என்னால் நிச்சயமாக நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒர்க்குக்கு என்னால் நிச்சயமாக கரெக்டான சன்மானம் கொடுக்க முடியும். பட் இருந்தாலும் உங்களுடைய தாட் அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கான ஆள் நான் நிச்சயமாக இருக்க மாட்டேன். அதனால நீங்கள் அந்த தாட்டில் எனக்கு தயவு செஞ்சு நீங்கள் வந்துடாதீங்க, அதுக்காக சொல்ல வரேன்.
ஓகேயா? நான் இந்த விஷயத்தை நான் ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னா, நின் நிலை கண்டு எள்ளி நகையாடும், நின் நிலை கண்டு எள்ளி நகையாடும் மாந்தர்களின் சிரம் தாழ வாகையாவும் பல சூடி திமிரென நிமிரலு அப்படிங்கிறது போலதான் இன்னைக்கு நம்மளுடைய ரிசல்ட் குறைஞ்சிருச்சு. நம்ம திரும்பி வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிதான் இந்த முயற்சி தான் இது. அதனால நம்ம இதை நிற்கிறோம். என்னைக்கு இதுல பின்வாங்கிறதே இல்லை இதுல, சரியா? அதெல்லாம் முக்கியம். எனக்கு குறிக்கோள் தான் முக்கியம். நம்ம குறிக்கோளை அடைவதில் முயற்சிப்பதில் தான் இன்பம் இருக்கிறதே தவிர குறிக்கோளை அடைவதில் இல்லை. ஒருவேளை ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு இன்னும் லேட் ஆனா கூட I am very happy, அதில் மாற்றமே கிடையாது, சரியா? ஸோ அது பாருங்க. ஸோ ஸ்டடி ஹால் சூப்பர்வைசர் இது போலலாம் எனக்கு கொஞ்சம் நிறைய வேணும். ஸோ அதாவது எல்லாம் ஒரு ஹப்பா இருக்கணும், ஒரு நல்ல ஒரு தளம் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு 24/7 அவங்க என்கொயரி அட்டன் பண்ணி அவங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கணும். அவன் ஒன்ஸ் அவன் மனசுல அவனுக்கு தோணிடுச்சு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பாருங்க, ஒரு யூடியூப் சேனல்ல கூட சமூக வலைதளத்துல நம்ம சும்மா ஒரு நிமிஷம் பார்த்தோம்னா கூட அதே திருப்பி திருப்பி வந்து மார்க்கெட் பண்றாங்க. ஸோ ஆனா பாருங்க, ஒரு நம்ம நல்ல எண்ணங்களை நினைக்கும் போது அது நமக்கு திரும்பி திரும்பி கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கான வாய்ப்பு வசதிகள் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இனிமே நீங்க வரக்கூடாது. இதனால நமக்கு எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் பரவாயில்ல, அந்த முண்டி மோதக்கூடிய அந்த ஒரு துணிவு தான் இந்த வாழ்க்கையில இன்பம், அந்த உயிரினுடைய முயற்சி தான் வாழ்வினுடைய மலர்ச்சி அப்படிங்கிறது தானே உண்மை. அதனால என்ன ஆயிட்டாலும் பரவாயில்ல. இந்த UPSC ப்ரோக்ராமுக்கு யாரெல்லாம் மாணவர்கள் கைகோக்க விரும்புறீங்களோ அவங்க கொஞ்சம் ஸ்கில்டா இருந்தா, நான் திருப்பி சொல்றேன் அதுதான், எல்லாரும் வரணும்னு ஆசைப்படுவாங்க. அதாவது திறமையாகலாம் இருக்கிறவங்க, திறமை இல்லாம இருக்கிறவங்க செய்யணும்னு நினைப்பாங்க, திறமையா இருக்கிறவங்க செய்ய வேணாம்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம தயவு செஞ்சு எல்லாருமே இந்த விஷயத்தை எடுத்து பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது கம்ப்ளீட்லி த்ரூ ஆன்லைன், சில இடங்களில் நம்மளால ஆஃப்லைன்லையும் பண்ண முடியும். இது ஒரு லாங் டேர்ம் ப்ராஜெக்ட் தான், சரியா? அதனால ஆல்ரெடி நீங்க ஒரு ரூட்டை பிடிச்சி போயிட்டு இருக்கீங்கன்னா அதில் போயிட்டே இருங்க, நம்ம எங்க வேணாலும் மீட் பண்ணிடலாம், அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுல விருப்பப்படுறவங்க தாராளமா எந்த ஸ்டேஜ்ல நீங்க இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை நீங்க இதுல வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். ஓகேயா? எல்லாரும் இதை நம்பிக்கையோட நீங்க இந்த விஷயத்தை நீங்க எடுத்து பண்ணலாம். உங்க பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் பத்தி நல்ல ஒரு அவேர்னஸ் கொடுங்க, UPSC exam பத்தி அவேர்னஸ் கொடுங்க. நீங்க படிச்சு நீங்களே TNPSC படிக்கக்கூடிய மாணவர்களான நீங்களே வந்து மற்ற பேங்க் SSC படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே ஒரு அவேர்னஸை வந்து நீங்க எடுத்துட்டு போங்க. கவர்மெண்ட் எக்ஸாம்னு சொல்லலைங்க, எங்க ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது அந்த பாடத்தை நம்ம புரிஞ்சே படிக்கலைங்க. இப்போ தாங்க நம்ம படிக்கிறோம். படிப்பை படிப்பா படிக்கிறதுக்கு எல்லாரையும் கூப்பிடுங்கன்னு தான் நான் சொல்றேனே தவிர வேலை வாய்ப்புக்கு கூப்பிடுங்கன்னு நான் சொல்லவே இல்லை, சரியா? அதனால படிச்சதால யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வரப்போறது இல்லை. அதனால தைரியமா நீங்க படிக்கிறதுக்கு வாங்கன்னு கூப்பிடலாம். சார் எல்லாரும் இதை படிக்கிறாங்க, படிக்கிறதால அவங்க லைஃபுக்கு எல்லாம் வேலை கிடைச்சிருமா, அப்ப ஏன் சார் நம்ம எல்லாரையும் போட்டித் தேர்வை நோக்கி திசை திருப்பணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. உயர்வான நோக்கம் உடையவர்கள், முயற்சி உடையவர்கள், எல்லை உடையவர்கள் அந்த முயற்சியை வச்சு எதுலையாவது உள்ள ஜெயிப்பாங்க. எதுக்காக போட்டித் தேர்வு எக்ஸாம் வைக்கிறாங்க? 10 லட்சம் பேர்ல ஜெயிச்சு வரவன் நிச்சயமா சர்வீஸ் பண்ணும்போது எந்த ஒரு இன்னல்கள் வந்தாலும் விடாமுயற்சியோட மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுவான்னு தான் டெஸ்ட் வைக்கிறாங்க. சோ அந்த முயற்சியை எடுத்தவன எந்த ஃபீல்டுலனாலும் சக்சஸ் பண்ண தான் போறோம். அதனால இங்க வந்து போட்டித் தேர்வு அப்படிங்கிறது உனக்கு விடாமுயற்சியை கத்து தருது, நல்ல ஆழ்ந்த அறிவை கத்து தருது இல்லையா? இந்த பொதுமக்கள் சமூகத்தின் மீதான நலனை வந்து கத்து தருது, உலகத்தில் உள்ள அத்தனை விதமான விஷயங்களையும் ஒரு ஆழ்ந்த அறிவை நமக்கு கற்றுக் கொடுக்குது. அதை தான் நம்ம பார்க்கணும். அது வேலையை தடுத்து தரலைங்கிறது அப்புறம், சரியா? ஸோ அதனால UPSC exam படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்கும் இது ஒரு அருமையான வாய்ப்பு. படித்து கொண்டிருக்கிறவர்கள் தாராளமாக வந்து இதில் நீங்கள் அப்ளை பண்ணுங்க. நான் இந்த வீடியோவை நான் அதுக்காக அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து நான் இந்த வீடியோ வந்து என்னோட யூடியூப் சேனலில் பதிவிட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஸோ நமக்கான டீம் கிடைக்கிற வரைக்கும் இந்த முயற்சிகள் தொடரும். தமிழால் இணைவோம், நாம் தமிழராய் எழுவோம். நிச்சயமாக வந்து இந்த UPSC exam வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு வாய்ப்பு இல்லாமல், வழிகாட்டுதல் இல்லாமல், ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் கைடன்ஸால் ஒருத்தர் வந்து UPSC கிடைக்காம போயிடுச்சு அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கக்கூடாது. அதற்கான ஒரு முயற்சியை நம்ம நல்லபடியாக எடுப்போம். ஒன்றிணைங்கள், வாருங்கள். நன்றி, வணக்கம்.